ஒரு கதை சொல்லட்டுமா சார்? அந்த கதைக்குள்ளே போவோம். இன்றைக்கி கதை கதை வந்து மனம் ஒரு குதிரை. ஒரு பெரிய திடல். அங்கே வந்து ஒருத்தர் வந்து ஒரு குதிரைகளை பழக்கிட்டு இருந்தார். ஒரு நாலு குதிரைகள் நாலு குதிரைகளை வந்து தனித்தனியே பயிற்சி கொடுத்து பழகிட்டு இருந்தார். அந்த நாலு குதிரைகளையும் தனியாக நாலு தனித்தனியாக நாலு இடங்களில் கட்டி வச்சுட்டு தனித்தனியாக அதுங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். அப்போ அந்த வழியாக போன ஒருத்தர் வந்து கேட்குறாரு, என்ன சார் நீங்கள் தனித்தனியாக நாலு குதிரைகளுக்கும் தனித்தனி தனியாக பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரே நாலுத்தையும் ஒன்றா நிற்க வச்சு ஒரே மாதிரி பயிற்சி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த நாலு குதிரையும் வெவ்வேறு வகையை சார்ந்தவை, அதனால தான் தனித்தனியாக பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு இவர், குதிரை இது பண்ணுறவர், பயிற்சி கொடுக்குறவர். அதுக்கு அந்த மனிதன் கேட்குறாரு, அது என்ன சார் வெவ்வேறு வகையை எனக்கு புரியலையே அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த நான்கு வகையில் ஒன்று மிகவும் நல்ல குதிரை, இரண்டாவது வகை நல்ல குதிரை, மூன்றாவது வகை சுமார் குதிரை, நான்காவது வகை மிக மோசமான குதிரை அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, பார்த்தா அப்படி தெரியலையே சார், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கே, நீங்கள் சொல்கிறது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, சொல்கிறேன் பாருங்கள். இந்த மிகவும் நல்ல குதிரை இருக்கு இல்லையா, அது வந்து ஓட்டிகிட்டு போகும்போது இந்த சாட்டையோட நிழலை பார்த்தாலே அது கரெக்டாக எந்த டைரெக்ஷனில் போகணும், ஈஸ்டா வெஸ்டா சவுத்தா நார்த்தான்னு கரெக்டாக தெரிஞ்சுட்டு போயிடும். நிழலை பார்த்தாலே அருமையாக அது கரெக்டாக அதே சைடில் ஓடி போயிடும். அது மிக நல்ல குதிரை. அப்படியா, அப்போ ரெண்டாவது குதிரை ரெண்டாவது குதிரை வந்து நல்ல குதிரைன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படின்னா சாட்டை சாட்டையை கிட்ட கொண்டு போ, சாட்டையோட நிழலை பார்த்தாலே ஃபஸ்ட்டு குதிரை போயிடும். இது சாட்டையை பார்த்தா அது பார்த்தா அது அதுக்கு டைரெக்ஷன் தெரிஞ்சு கரெக்டாக ஓடிடும், சாட்டையை பார்த்தாலே ஓடிடும், அதுதான் நல்ல குதிரை அப்படின்னு சொல்கிறார். அப்போ மூணாவது குதிரை மூணாவது குதிரைக்கு வந்து சாட்டை அதன் மேலே பட்டாதான் அது நல்லா ஓடும், இல்லைன்னா அது முரண்டு பிடிச்சிட்டு இருக்கும். சாட்டை அது மேலே படணும், அப்போ தான் அது ஓடும். அப்போ நாலாவது குதிரை இதை விட மோசமா அப்படின்னு கேட்பார். பயங்கர மோசம். நாலாவது குதிரைக்கு சாட்டை அடி எலும்பில் ஊடுருவி பட்டாதான் அது சரியாக ப ஓடும், சரியான டைரெக்ஷன் பார்த்து ஓடும். அதோட அது அடி வந்து நல்லா எலும்பில் போய் படணும், அதுதான் மிகவும் மோசமான குதிரை. அதனால தான் அப்படி நான் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணாதான் அது வந்து ஒரே சீராகவும் ஒரே மாதிரி ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து ஸோ அவர் வந்து அப்படியே ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து இந்த இந்த கதை வந்து பழைய புத்த புத்த மத ஏடுகளிலே காணப்படுகிற ஒரு கதையாமா அது. இந்த குதிரை மாதிரி தான் நம்மளுடைய மனமும் ரொம்ப முரண் முரண் முரண்பாடு முரண் பிடிக்கும், அடம் பிடிக்கும். ஞானிகள் தியான பயிற்சி அனுபவம் உள்ளவர்கள் இதை நன்றாக உணர்ந்திருப்பார்கள். எப்படின்னா, மனதை ஒருநிலைப்படுத்த முயற்சி செய்ய போது ஆரம்ப கட்டத்தில் நம்ம மனசும் குதிரை மாதிரி தான் கண்ணா பின்னான்னு ஓடும், அப்படியே பயங்கரமாக ஓடும், குதிரை மாதிரி தான் அடம் பிடிக்கும். அது பாட்டுக்கு முரட்டுத்தனமாக அங்கும் இங்கும் ஓடும். அது மாதிரி ஓடும்பொழுது நம்ம வந்து என்ன பண்ணணுமாமா, அதை வந்து நம்ம வேடிக்கை, அதை வந்து எதிர்க்கக்கூடாது, அது அது அதை மறுத்து எதுவுமே பண்ணக்கூடாது, அது அது குறுக்கே போகக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அதை ஒரு சாட்சி மாதிரி அதை பார்த்து கொண்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க ஞானிகள். அது குதிரை ஓடி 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 களைச்சு போயிடும் இல்லையா, அது மாதிரி அது அந்த எண்ண ஓட்டங்கள் மாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். நீ அதை பார்த்து சாட்சி மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது பண் இது மாதிரி பல நாள் பல வருஷம் பண்ணணும். ஓகேவா? அதாவது இப்போ வந்து அதுக்கு ரொம்ப பொறுமை தேவை, ரொம்ப விடாமுயற்சி வேணும். தினமும் அது மாதிரி பண்ணணும், தினமும் அது குதிரை மாதிரி ஓடும், தினமும் அது மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும், சாட்சி மாதிரி நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ஒரு கட்டத்தில் அது வந்து அது க குதிரை களைச்சு போகிற மாதிரி அந்த எண்ணங்களும் களைச்சு போய் நின்றுடும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த தியானம் பயிற்சி கிடைக்கும். அந்த அற்புதமான ஞானிகள் உணர்கிற அந்த இது வந்து நம்மளுக்கும் வரும். ஆனால் இதுக்கு ரொம்ப பொறுமை தேவை, விடாமுயற்சி தேவை, பிடிவாதம் தேவை, அப்புறம் வந்து வைராக்கியம் தேவை, விடாமுயற்சி எல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த இது வந்து கை கை கூடும். மனம் என்கிற குதிரை வந்து அடங்குற வரையில் சும்மா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது சான்றோர்களின் அனுபவ உரை. சும்மா இருப்பது என்பது சுலபமானதில்லை. சும்மா இருக்க முடியுமா? நிறைய பேர் நம்ம சும்மா இருந்து சும்மா அப்படியே இருந்தனா சும்மா இருக்க முடியுமா? அது எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியும் இல்லையா? அருணகிரிநாதரே சொ சொல்கிறாரு, சும்மா இருக்கும் திறன் அறியேனே என்று வந்து அருணகிரிநாதரே சொல்லியிருக்காரு. ஸோ சும்மாவே இருக்க முடியாது நம்மளால. நான் பாருங்க எப்படி எதாவது அப்படி நோண்டிட்டு இருக்கேன், சும்மா இருக்கேனா சம்திங், சும்மாவே இருக்க முடியாது. மனதை பழக்குவது குதிரைக்கு மருந்து கொடுப்பது போல மிகவும் கடினமானது அப்படின்னு. அதனால தான் நம்ம வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, இந்த மாதிரி வேடிக்கையாக சொல்கிறது உண்டு. ஒரு கிராமத்து வைத்தியர் அவர் வந்து குதிரைக்கு எப்படி மருந்து கொடுப்பாருன்னா, குதிரைக்கு மருந்து கொடுக்கறது அவருக்கு ஒரு பெரிய கலை, அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் எப்படி கொடுப்பாருன்னா, ஒரு மூங்கில் குழாய் எடுத்துப்பார். மூங்கில் குழாய் வந்து லாங்காக அப்படி எடுத்துட்டு அது ஒரு ஒரு சைடில் வந்து ஒரு ஓட்டை இருக்கும், ஒரு பக்கம் வந்து கூராக சீவப்பட்டிருக்கும், அப்படி நீளமாக புல்லாங்குழல் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி கூராக சீவப்பட்டிருக்கும், மறு பக்கம் ஒரு ஓட்டை இருக்கும், ரெண்டு பக்கமும் ஓட்டை இருக்கும். அப்போ என்ன பண்ணுவார் இந்த கிராமத்து வைத்தியர் வந்து அந்த மருந்து குதிரைக்கு கொடுக்க வேண்டிய மருந்து வந்து வெல்லத்தில் குட்டி குட்டியாக வெல்லத்தில் கலந்து உருட்டி வச்சிருப்பார் உருட்டி வச்சிருப்பார். அப்போ வந்து ஒருத்தர் வந்து குதிரையோட கையை காலை பிடிச்சிப்பாங்க, ஒருத்தர் வந்து ட குதிரையோட வாயை பிடிச்சிப்பாங்க, ஒருத்தர் வந்து வாயை அப்படி குதிரையோட வாயை அப்படி பிரித்து பிடிச்சிப்பாங்க. இப்படிலாம் பிடிச்சிக்கும் போது அந்த கிராமத்து வைத்தியர் வந்து அந்த உருண்டை மருந்தை வந்து குதிரை வாயத்துக்குள்ளே தொண்டைக்கிட்ட அந்த ஒரு அந்த ஓ ஓட்டை இருக்கிறப்ப அந்த தொண்டைக்கிட்ட வச்சுட்டு இவர் வந்து அந்த மருந்தை உள்ளே போட்டு ஃபுன்னு ஊதுவார். ஊதின பிறகு தான், ஊதின பின்னாடி அது வந்து கரெக்டாக குதிரையோட தொண்டைக்குள்ளே போய் குதிரை அப்படியே முழுங்கிடும். அதுதான் வந்து கரெக்டான way of giving medicines to the horses. அப்படி பண்ணும்போது ஒரு நாள் அந்த ஒரு குதிரை என்ன பண்ணிடுச்சு, ஹச்சுன்னு தும்மிருச்சு. தும்மினோடனே மருந்து வைத்தியரோட வய வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு இது ஒரு வேடிக்கையாக ஒரு கதையாக சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா, இந்த புது புது விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டீங்களா, குதிரைக்கு மருந்து கொடுக்கறது எப்படின்னு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த கதையை லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ண மாட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சு, கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண வேணாம், okay, no problem. At least like பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள், ஓகேவா? சரி, thank you. நாளைக்கு வேறு கதையோடு, இதே மாதிரி வேறு ஒரு புதுமையான கதையோடு நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது சுஜிமா, சுஜிமா, சுஜிமா. ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்குது, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். நீங்கள் இந்த கதையெல்லாம் கேட்குறீங்களா? குழந்தைங்களுக்கு கூட போட்டு காமிக்கலாம்ல. குழந்தைங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப நல்ல கதை. நிறைய அறிவு வளரும், நல்ல பண்புகள் வளரும், நல்லா இருக்கும். அது மாதிரி பண்ணலாம் நீங்கள். But nobody will do this. சரி, thank you, bye.